குறிஞ்சிப்பாடி அருகே எரிந்து அழுகிய நிலையில் வீட்டில் ஆண் சடலம் மீட்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கொலையா தற்கொலையா என போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அடுத்த கொத்தவாச்சேரி பகுதி கிழக்கு தெருவில் கல்வராயன் என்பவரின் மகன் சிவக்குமார் என்ற இளைஞர் திருமணம் ஆகாமல் தனியே வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக சிவக்குமாரை காணவில்லை என்பதால் அவரது அண்ணன் ஹரிகிருஷ்ணன் என்பவர் அவர் வசித்த வீட்டிற்கு சென்று திறந்து பார்த்தபோது சிவக்குமார் உடல் எரிந்து அழுகிய நிலையில் பிணமாக கிடந்தார். இதையடுத்து குறிஞ்சிப்பாடி காவல்துறைக்கு அளித்த தகவலின் பேரில் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து சிவக்குமாரின் உடலை மீட்டு உடற்கூராய்வுக்காக விழுப்புரம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து சிவக்குமார் தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது கொலை செய்யப்பட்டாரா என்ற கோணத்தில் விசாரணை செய்து வருகின்றனர். அழுகிய நிலையில் வீட்டினுள் வாலிபர் பிணமாக கிடந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.